அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏஎன் கிச்சனில் வெஜிடபிள்லாம் போட்டு காய்கறி போட்டு வெஜிடேரியன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து வெங்காயம் வந்து 100 எடுத்துக்கிட்டேன். 100 வெங்காயம் இருக்கும். எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸு கொஞ்சம் ஒரு 30 பீன்ஸ் இருக்கும், 30-40 பீன்ஸ் இருக்கும். 2 கேரட்டு, 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி எல்லாம் பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு சுத்தம் பண்ணி கழுவிட்டு பொடியாக நறுக்கி தட்டில் வச்சுருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூனு, நெய், பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூனு பிரியாணி மசாலா, அரை ஸ்பூனு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், இது முழு கறி மசாலா பட்டை, பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, பட்டை எடுத்து கொஞ்சம் ஒரு சின்ன பட்டை சின்ன துண்டு எடுத்து அப்படியே சின்ன சின்னதாக உடைச்சி வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. அப்புறம் மல்லி புதினா, 3 பச்சை மிளகாய் வந்து புட்டு போட்டிருக்கேன். பாருங்கள், 3 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக புட்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த மல்லியெல்லாம் அதில் மல்லியும் புதினாவும் போட்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கலாம், பாக்கி இருக்கட்டும் இங்கே சாதத்துக்கு போடுறதுக்கு. இதை சுற்றிட்டு வந்துடுவோம். சுற்றிட்டு வந்துட்டு குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். வாங்க இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அப்புறம் குக்கர் வேலையை பார்ப்போம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மிக்சி சார்லேருந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு, காஞ்சி போயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். சும்மா ஒரு 3 ஸ்பூனுக்கு தகுந்தது மாதிரி ஊற்றிக்கலாம், எண்ணெய் ரொம்ப வேண்டாம். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு தகுந்தது மாதிரி பெரிய ஸ்பூனால் நெய் போட்டுக்குவோம், போதும். இப்போ இந்த கறி மசாலா பட்டையெல்லாம் இருக்குல்ல, பிரிஞ்சி இலை, அதெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்குவோம்.
பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். 2 கீறி வச்சுருக்கேன், 2 மிளகாய் தான். வதக்கிக்குவோம். நல்லா அது ப்ரௌன் கலராக ஆகட்டும் வெங்காயம். அப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிட்டு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. ஓரளவு வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், 2 டீஸ்பூன். அப்புறம் இந்த அரைச்ச புதினா மல்லி பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்குவோம். அதனால தான் மிளகாத்தூள் வந்து அது ரொம்ப போடலை, அரை ஸ்பூனு மட்டும் தான் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு பிரியாணி மசாலா. அது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு பிரியாணிக்கு வந்து சைடிஷ் வந்து என்னன்னாக்கா கத்தரிக்காய் பச்சடி செய்ய போகிறேன். கத்தரிக்காய் பச்சடி முஸ்லீம் வீட்டில் வந்து பிரியாணிக்கு செய்வாங்கள்ல கத்தரிக்காய் பச்சடி, அது செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், காஞ்சிட்டு அதுக்கு ஒரு 3 பொருள் வறுத்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம், 1/4 ஸ்பூனு ஜீரகம் எடுத்திருக்கேன். அதை இப்போ வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நிலக்கடலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், நிலக்கடலை, வெள்ளை எள். இப்போ இது 4 பொருளையும் போட்டு வறுத்துக்கலாம். எள் நான் போட்டுக்கிறேன் பாருங்கள், ரொம்ப போட வேணாம், அந்த அளவு போதும். கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ தான். அது காமிக்கிறேன் கத்திரிக்காய் என்னன்னு. அது இது வதங்கிட்டு இருக்கட்டும் அப்படியே. அதோட ஜீரகம் வெந்தயம் ரெண்டும் போட்டு பொரிச்சுக்கலாம்.
நல்லா எள் வந்து பொரியட்டும். அதோட கொஞ்சம் நிலக்கடலை, இது நிலக்கடலை வறுத்தது தான், அதை சேர்த்து லைட்டாக கொஞ்சம் இதை பண்ணிக்குவோம். போதும், இந்த அளவு போதும். இப்போ இங்கே வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து மசாலா போட்டுக்குவோம். மசாலா போட்டு நல்லா பச்சை வாடை போட்டோம். லைட்டாக கொஞ்சோண்டு இந்த புதினா மல்லி இருந்ததில் அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அப்படியே இது கேரட்டு, பீன்ஸ் அதை ரெண்டையும் போட்டுக்குவோம். போட்டு கிண்டிக்கலாம். இந்த எள்ளு இதெல்லாம் பொரிஞ்சிட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். நல்லா பொரிஞ்சு வருது. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும் பச்சை வாடை போகிற வரைக்கும். அரிசி வந்து கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சேன், இருக்குது. இந்த டம்ளரால் 2.5 டம்ளர் அரிசி போட்டேன். இதாலே 5 டம்ளர் தண்ணி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு 5 டம்ளர் தண்ணி போட்டாச்சு. தண்ணி வந்து கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்குவோம் தேவைக்கேற்ற. முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம். தக்காளி வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், போதும். தண்ணி கொதிக்கட்டும். அப்புறம் அரிசியை வந்து அதில் சேர்த்துக்குவோம். கொதிச்சுட்டு நம்ம வந்து அரிசியை அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு 2 விசில் வச்சா போதும். இப்போ வந்து அரிசி அதில் சேர்த்துக்கலாம்.
அரிசி அதை வந்து சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே விசிலை போட்டுருவோம். இதை போட்டுருவோம். குக்கர் மூடியை மூடி விசிலை போட்டு விட்ருவோம். கத்தரிக்காய் பச்சடிக்கு வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த வறுத்த கல்லரிசி, வெள்ளை எள், வெந்தயம், ஜீரகம் அதெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான கத்தரிக்காய் பச்சடிக்கு என்னென்னு பார்ப்போம். 1/4 கிலோ கத்தரிக்காய், ஒரு தக்காளி, 2 வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெல்லம், 4 பூண்டு, 2 பச்சை மிளகா, புளி தண்ணி கொஞ்சோண்டு, இவ்வளோ அளவு தான் எடுத்து நெல்லிக்காய் அளவு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிப்புக்கு வந்து கடுகு, மிளகு, வெந்தயம், ஜீரகம், உப்பு தேவைக்கேற்ற உப்பு. இது வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனுக்கிட்ட மஞ்சத்தூள், எண்ணெய். இப்போ எண்ணெயை வந்து போட்டுக்கலாம் கத்திரிக்காய் பச்சடிக்கு. போதும். எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ஞ்சிட்டு இப்போ கடுகு போடலாம். இப்போ வெந்தயம், ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. குக்கரு விசில் போட்டாச்சு. விசில் வரட்டும். வெங்காயத்தை போட்டாச்சு. பூண்டையும் போட்டுக்குவோம். பூண்டும் போட்டிருக்கு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், இந்த அளவு வெல்லம். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அப்பயே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய். நல்லா கத்திரிக்காய் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வந்து ஒரு விசில் வந்துட்டு கத்திரிக்காய் வதங்கி இந்த நிறம் மாறட்டும். அப்புறம் வந்து நம்ம மிளகாத்தூள் மஞ்சள் தூள். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். போட்டாச்சு. உப்பு வந்து முன்னாடியே ரெண்டாவது விசில் வந்து உப்பு வந்து போட்டுருக்கோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பச்சை வாடை வந்து போகட்டும். இப்போ நம்ம புளி தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து தோலை, கல்லரிசி வந்து தோலை வந்து எடுத்துட்டு நீக்கிட்டு அப்புறம் தான் அரைச்சி கொண்டு வந்துருக்கேன். இப்போ அதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இப்போ புளியோட பச்சை வாடை வந்து போகட்டும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த சாந்தை வந்து ஊற்றிக்குவோம் அதில். இப்போ அரைச்சிருக்க சாந்து வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளை எள்ளும் கடல சீயும் தான் இதுக்கு டேஸ்ட்டு. வெந்தயம் ஜீரகம். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்சரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்குவோம்.
தண்ணி போட்டுக்கலாம். போதும். இதே நல்லா வேகட்டும். வெந்தது கத்தரிக்காய் நல்லா குழஞ்சு அந்த தண்ணியெல்லாம் சுண்டின பிற்பாடு பார்ப்போம். வெஜ்ஜு பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். மேலே காயெல்லாம் வந்துருக்கு. எல்லாம் இது பண்ணணும். நல்லா பொல பொலன்னு இருக்குது. இங்கே பாருங்க, வெஜ்ஜு பிரியாணி கத்தரிக்காய் பச்சடி ரெடி. கத்தரிக்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இப்போ வாங்க எடுத்து சாப்பிடுவோம், எப்படின்னு பார்க்கலாம். கத்தரிக்காய் பச்சடி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ அதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை வந்து தூவிக்கலாம். மல்லி லைட்டாக புதினாவும் போட்டுக்கிட்டேன். சாப்பாட்டில் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். போட்டாச்சு, ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், வெஜ்ஜு பிரியாணி பார்த்தீங்களா? வெஜ்ஜு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆகிட்டு, கத்தரிக்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் தெரிவிங்க. லைக் போடுங்க. லைக் போட மறந்துடாதீங்க. கமாண்ட்டையும் தெரிவிங்க என்னான்னு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கும் ஆதரவு கொடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.